தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு விழுப்புரத்தில் பிரசித்தி பெற்ற விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோவிலில் 90 அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு ராட்சத மோட்டார் மூலம் 5000 லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பக்தர்களுக்கு என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது? கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
விழுப்புரத்தில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் ஆலயத்துல இன்று தமிழ் புத்தாண்டு சித்திரை 1ஆம் தேதியான இன்று லட்ச தீப திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. காலை முதலே குடும்பம் குடும்பமாக பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து அவங்களுக்கு இன்னைக்கு வந்து வழிபட்டு சென்றிருக்காங்க. இதே போல இந்த கோயிலுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் குளத்துல 90 அடி விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலை இருக்கு. இதுக்கு மொத்தம் 5000 லிட்டர் பால் அபிஷேகம் வெகு விமர்சையாக ராட்சச மோட்டார் வைத்து இந்த பால் அபிஷேகம் நடைபெற்றது. அந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஏராளமான பக்தர்கள் இங்க வந்து விழுப்புரம் மட்டும் இல்ல, சுற்று வட்டார கிராமங்கள் பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு போற காட்சி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
தகவல்களுக்கு நன்றி கோபிநாத். கோவை சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலில் தமிழ் புத்தாண்டு மற்றும் விசு பண்டிகைக்காக சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. காலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலில் தமிழ் புத்தாண்டு மற்றும் விசு பண்டிகைக்காக சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. காலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். இன்று தமிழ் புத்தாண்டு மற்றும் மலையாள புத்தாண்டான விசு ஆகியவை கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகம், கேரளா மக்களுக்கு புத்தாண்டு பிறந்ததையொட்டி அனைத்து கோவில்களிலும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.